ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Shreemythu naturalvlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் அந்த முருகனோட அருளால் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நம்மளோட சேனல் வந்து ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர்ஸ் மேலே ரீச் பண்ணியிருக்கோம். இது இந்த முருகனுடைய ஆசீர்வாதத்தினால தான். யாரெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களோ அவங்க எல்லோருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி. வாங்க நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். மகா கந்த சஷ்டி விரதத்தோட நிறைவு நாளான ஏழாம் நாள் அன்றைக்கு திருக்கல்யாணம் அப்போது நம்ம வீட்டில் செஞ்ச பூஜை தான். வாங்க பூஜை செஞ்சுக்கிட்டே நம்ம அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அபிஷேகத்துக்கு நான் அன்றைக்கி பால், சந்தனம், விபூதி மூணு தான் அபிஷேகம் பண்ணியிருந்தேன். ஒரு சிலருக்கு அபிஷேகம் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் இருக்கலாம். முதல்ல சாமி சிலைகளை வந்து பார்த்தோம் அப்படின்னா சுத்தமான தண்ணீரில் வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். நம்ம எந்த பாத்திரத்தில் அபிஷேகம் பண்ண போகிறோமோ அந்த பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கணும். இப்போ நான் ஃபஸ்ட்டு பால் தான் அபிஷேகம் பண்ணேன். பால் வந்து அபி பாலால் அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூக்களால் அர்ச்சனை பண்ணணும். அப்படி பண்ணதுக்கப்புறமா தீப தீப ஆராதனை காட்டணும். எப்போவுமே ஃபஸ்ட்டு வந்து காட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மறுபடியும் நம்ம தண்ணியால் வந்து அபிஷேகம் பண்ணிக்கணும். தண்ணியில் வந்து நான் பன்னீர் கலந்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எது வசதியாக இருக்கோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சந்தனம் விபூதி அபிஷேகம் பண்ணியிருந்தேன். நீங்கள் அபிஷேகம் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முருகருடைய மந்திரத்தை மனசில் சொல்லிக்கிட்டே இருக்கணும். வேறு எந்த சிந்தனையும் இருக்கக்கூடாது. நம்ம அபிஷேகம் பண்ணும்போது முழு மனதோட முருகரை வழிபடணும். நம்ம அப்படி வழிபடும்போது முருகருடைய முழு ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி ரொம்ப எளிமையாக பண்ணியிருக்கேன். நீங்கள் எப்படி அபிஷேகம் பண்ணுவீங்கன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் மூணு அபிஷேகம், அஞ்சு அபிஷேகம், ஏழு, இந்த மாதிரி எத்தனை அபிஷேகம் பண்ணாலும் பண்ணலாம். தேன், பால், சந்தனம், விபூதி, மஞ்சள், பன்னீர், இந்த மாதிரி உங்களுக்கு எது வசதியோ அந்த மாதிரி வச்சு அபிஷேகம் நம்ம பண்ணிக்கலாம். ஒவ்வொரு தடவை இந்த மாதிரி நம்ம சொ சொன்ன முறையில் அபிஷேகம் பண்ணிவிட்டு ஃபைனலாக நம்ம எடுத்துகிட்டு நம்மளோட சாமிக்கு மறுபடியும் மஞ்சள் குங்குமம் வச்சு அவங்க இடத்துலையே வச்சு நம்ம அதுக்கப்புறம் பூஜை பண்ணிக்கலாம். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஆசைப்பட்டு சாமி சிலைகளை வாங்கி வைப்போம். ஆனால் அது வந்து நம்ம அபிஷேகம்லாம் பண்ணுவோமான்னு தெரியாது. கண்டிப்பாக சாமி சிலைகள் உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா அபிஷேகம் கட்டாயமாக பண்ணியே ஆகணும். மாதத்துக்கு ஒரு தடவையாவது பண்ணுங்கள். வாரத்தில் ஒரு முறை செஞ்சாலும் நல்லது தான். முடியாதவங்க மாதத்தில் ஒரு தடவையாவது செஞ்சுக்கோங்க, அது ரொம்பவே நல்லது. முருக பக்தராக இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம மட்டும் நினச்சா பத்தாது, முருகர் நினைக்கணும். அப்போ தான் நம்ம அவரை பற்றி நினைக்கவும் முடியும், அவரை கும்பிடவும் முடியும், அவரை பற்றி பேசவும் முடியும். நீங்கள் வேணால் முருக பக்தர்களை கேட்டு பாருங்கள். அதே மாதிரி அவர் நம்மளை ரொம்பவே சோதிப்பார். முருகரை கும்பிட ஆரம்பித்ததுக்கப்புறம் எனக்குமே நிறைய சோதனைகள் கொடுத்தாரு.
அதெல்லாம் சொல்லவே முடியாது. இருந்தாலுமே நான் அவரை கும்பிட்றத என்றைக்கும் விட மாட்டேன். நான் செவ்வாய்க்கிழமை ஆனால் வெற்றிலை தீபம் போட்டுட்டு தான் இருக்கேன். வீக்லி வீக்லி முடியாத அப்போ மட்டும்தான் போட முடியாது. மற்ற எல்லா வீக்லுமே செவ்வாய்க்கிழமை நான் வெற்றிலை தீபம் போட்டுட்டு தான் இருக்கேன். அவர் என்றைக்குமே என்னை கைவிட மாட்டார்னு நான் நம்புகிறேன். அதே மாதிரி நீங்களும் முருக பக்தராக இருந்தால் அவர் சோதிக்கிறாருங்கிறதுக்காக நிறுத்திடாதீங்க. கண்டிப்பாக அவர் நம்ம கூட தான் இருக்கார். சோதிப்பார் தான். சோதனைகள் இருந்தால் தான் நம்ம வெற்றி பெற முடியும். கண்டிப்பாக எல்லாருமே முருகரை வழிபடுங்க. அவர் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவார். அவர் முதல்ல நம்புங்க. அதுக்கப்புறம் சஷ்டி விரதத்தில் யாரெல்லாம் குழந்தை வரம் வேண்டி விரதம் இருந்தீங்களோ கண்டிப்பாக அவங்க எல்லாருக்குமே இந்த மனசார சொல்கிறேன், அந்த முருகர்கிட்ட வேண்டிக்கிறேன், எல்லாருக்குமே அடுத்த வருஷம் கண்டிப்பாக அந்த முருகரே வந்து குழந்தையாக பிறப்பார். கவலைப்படாதீங்க. ஒரு விஷயம் நமக்கு லேட் ஆகுது அப்படின்னா அதனால் கண்டிப்பாக ஏதோ ஒரு காரணத்தோடு தான் அது லேட் ஆகுது. யாரும் அதை நினச்சி கவலைப்படாதீங்க. கூடிய சீக்கிரமே உங்களுக்கு எல்லாமே நல்ல விஷயமா நடக்கும். யாரெல்லாம் சஷ்டி விரதம் இருந்தீங்களோ அவங்க எல்லாரும் நினச்ச காரியங்கள் எல்லாமே நிறைவேறணும். ரொம்ப எளிமையாக தான் செஞ்சுருந்தேன். சாதம், சாம்பார், வடை, உருளைக்கிழங்கு பொரியல், அப்பளம், பால் பாயாசம், இதுதான் முருகருக்கு செஞ்சு படைச்சிருந்தேன். நம்மளால் முடிஞ்சது தாங்க நம்ம செய்ய முடியும். நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு செய்யுங்க. ரொம்ப எளிமையாக இருந்தாலும் போதும். முருகரை மனசார வழிபடுங்க. அவர் கண்டிப்பாக நமக்கு அருள் புரிவார். நான் ஏதாவது தவறாக சொல்லியிருந்தால் மன்னிச்சிடுங்க. கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் மாற்றிக்கிறேன். உங்களுக்காகவும் வேண்டிக்கிறேன். அப்படியே வாங்க, முருகருக்கு ஆரத்தி எடுத்துடலாம். நீங்கள் நினைச்ச காரியங்கள் எல்லாமே கண்டிப்பாக நிறைவேறும். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. ஆரத்தி நீங்களுமே தொட்டு கும்பிட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த சூரசம்ஹாரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த விரதம் இருக்கிறதே நம்ம வந்து நம்ம மனசில் இருக்கிற நம்ம ஆசையை நிறைவேற்றிக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம முருகரை ஏதோ ஒரு காரணத்துக்காக அவருக்கு விரதம் இருந்து அவர்கிட்ட நம்ம வேண்டிய வரம் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறோம். இன்னொரு பக்கம் இருந்தாலுமே நம்ம மனசில் இருக்கிற தீய எண்ணங்கள், ஆணவம், அகங்காரம், நான் தான் பெரியவன் நான் தான் பெரியவன் சொல்லிட்டு இருக்கிற இந்த எண்ணங்கள் எல்லாமே ஒன்றுமே இல்லை, எல்லாமே அழிஞ்சு போயிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் அதை சூரசம்ஹாரமே நம்மளை பார்க்கணுன்னு சொல்கிறாங்க. அதுக்காக தான் சூரசம்ஹாரமே நடைபெறுது. எதிரியையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழிக்கணும்னு நம்ம என்றைக்குமே நினைக்கக்கூடாது. அவங்களாவே அவங்களுடைய அவங்க செஞ்ச கர்மா வினை எல்லாமே சேர்ந்து அவங்கள அழிச்சிடும். முருகருமே வந்து பார்த்தீங்கன்னா சூரபத்மனை அப்படி தான் மயிலாவும் சேவலாவும் மாற்றி அவருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்து தான் கூடவே வச்சுக்கிட்டாரு. அந்த மாதிரி யாரையும் அழிக்கணும்னு நினைக்காதீங்க, யாரையும் அழித்து வாழணும்னு நினைக்காதீங்க. நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.
ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். என்னோடய விரதத்தை நான் நல்லபடியாக முடிச்சிட்டேன். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.